ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கர சசிதரணே சுந்தரி சா ஓம் சிவாய சங்கர சுந்தரக்கலாதரணே ஓம் சிவாய சங்கர சசிதரணே சுந்தரி சா ஓம் சிவாய சங்கர கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கர சசிதரணே சுந்தரி சா ஓம் சிவாய சங்கர காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய பார்வதி பார்வதிமணாலே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கரா ஆணைமுகன் முகன் ரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரணி சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா ஆணை முகன் தந்தைய ஓம் சிவாய சங்கரா சசிதரணி சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா ஆறு முகன் ரே ஓம் சிவாய சங்கரா சசிதரணி சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா ஐயப்பன் ஐயனரே ஓம் சிவாய சங்கரா శశిధరణి సుందరే స ఓం శివాయ శంగర ఓం శివాయ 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 శంగర నమ శివాయ నమ శివాయ నమ శివాయ శంగర ఓం శివాయ ఓం శివాయ ఓం శివాయ శంగర ఏంబర నాదనే ఓం శివాయ శ సంంగర శశిధరణి సుందరే స ఓం శివాయ శంగర ఓం శివాయ ఓం శివాయ ఓం శివాయ శంగర ఓం శివాయ శంగర வையத்து நப்பணே ஓம் சிவாய சங்கரா சசிதரணே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கர கைலாச வாசனை ஓம் சிவாய சங்கர சசிதரணே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கர வையத்து அப்பணே ஓம் சிவாய சங்கரா சசிதரணே சுந்தரே சோம் சிவாய சங்கர சிதம்பரத்து நாயகணே ஓம் சிவாய சங்கர சசிதரணே சுந்தரே ச ஓம் சிவாய சங்கர இல்லையிலே ஆடும் ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரி சாவோம் சிவாய சங்கரா ஐந்தரித்தில் உன்னை காண அருள் புரிவாய் சங்கரா சசிதரனே சுந்தரி சாவோம் சிவாய சங்கரா வடக்குநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரி சாவோம் சிவாய சங்கரா பூமிநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரி சாவோம் சிவாய சங்கரா ஆசிதரும் வல்லல நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கரா காக்க வேண்டும் அப்பனே நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கரா காக்க வேண்டும் எங்களை நீ ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரே சா ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கர நம சிவாய நம சிவாயம் சிவாய சங்கர